ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐட்டங்களான வீடியோ கிடையாது. பசங்க வந்து எல்லோரும் உண்டியல் உடச்சி வீடியோ போடுறாங்க. அதனால எங்கள் உண்டியல் இப்போ இன்றைக்கி உடைக்கலான்னு எடுத்தோம். பசங்களுடைய உண்டியல் இன்றைக்கி உடைக்கலான்னு எடுத்தேன். பசங்க உடனே எனக்கு வீடியோ எடுங்க, எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் அதை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக போடலான்னு பசங்களுடைய ஆசைக்காக தான் இந்த வீடியோ. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, தேவையில்லாத வீடியோஸ்லாம் போடுறேன்னு எதுவும் நினைக்காதீங்க. பசங்களுக்காக தான். அன்றைக்கி மழை பெய்யும் போதும் அதுதான், பசங்களுடைய ஆசைக்காக தான் எடுத்து வீடியோ போட்டோம். அதே தான் இன்றைக்கும் ரெடியாக ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, உடைக்கிறாங்க. உடைக்கட்டும், எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் ரெண்டு பேருக்கு வேறு போட்டி, யார் உடைக்கிறது அப்படின்னு. பொறுமையாக உடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பசங்க தீபாவளிக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா கொடுப்பாங்க காசு, என்னுடைய அப்பா. அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உண்டியல் வாங்கும் போது ஆசையாக இருந்தது, உடைச்சாச்சு, கஷ்டமாக இருக்குது, ஏன் உடைச்சோம் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பசங்கக்கிட்ட வாங்கி நான் ஒரு வாட்டி செலவு பண்ணியிருந்தேன். அப்போ வந்துட்டு நான் கையில் காசு இருக்கும்போது ஐநூறுரூவாயை கொடுத்து போட சொல்லியிருந்தேன். அந்த ஐநூறுரூவா நோட்டு, அதனால ஒரு ஐநூறுரூவா நோட்டு இருக்குது. மற்றபடி எல்லாம் நூறுரூவா ஐம்பது ரூபா அப்படி தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து வாரம் வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை பாப்பாவுக்கு நூறுரூவா, தம்பிக்கு நூறுரூவா கொடுப்பாங்க. முன்னாடி டெய்லி கொடுத்துட்டு இருந்தாங்க முப்பது ரூபா முப்பது ரூபான்னு. அப்புறம் பசங்க சேர்த்து வைக்கிறதில்ல, நான் வாங்கிக்கிறேன் செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி இப்போ வீக்லி வீக்லி சாட்டர்டே ஆனால் நூறுரூவா நூறுரூவா கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள், கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவுண்ட் பண்ணியாச்சு. நாலாயிரத்து ஐம்பது ரூபாய் இருக்குது. காயின்ஸ் இருக்குது. காயின்ஸ் ஒரு ஐம்பது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது ரூபா இருக்குமா கம்மியாக இருக்குமான்னு தெரியல, கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது ரூபா இருக்குது. காயின்ஸ் கொஞ்சம் இருக்குது. நாலாயிரத்தி நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. பசங்க சைக்கிள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச காசு நாலாயிரத்தி நூறுரூபா இருக்குது. பத்துமா என்னன்னு தெரியல சைக்கிள் வாங்க. இந்த வீடியோ வந்து என்னுடைய பசங்களுடைய ஆசைக்காக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்கள் பசங்களுக்கும் வீட்டில் இருந்தாங்கன்னா உண்டியல் வாங்கி கொடுத்து காசு சேர்க்க சொல்லுங்கள். ஓகே, இது இன்றைக்கி உடச்சது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் திரும்பி பசங்களுக்கு நான் கண்டிப்பாக உண்டியல் வாங்கி கொடுத்து சேர்க்க சொல்லுவேன். அது மாதிரி நம்ம பசங்களுக்கு உண்டியல் வாங்கி சேர்க்குற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. Okay, thank you friends.